தொன்று தொட்டு யாக முறைகள் ரொம்ப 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 ஒரு பழக்கத்துல இருந்து வர, வழக்கத்துல இருந்து வர ஒரு விஷயம். இந்த யாக முறைகள் எல்லாமே பார்த்தோம்னாக்க ரொம்ப ரொம்ப வந்து ஒரு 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 வீட்டில் நமக்கு தேவையான விஷயங்கள், இல்லை ஏதோ ஒரு கிரக பிரவேசம், அந்த மாதிரி எல்லா ஒரு டைப்ஸ் ஆஃப் யாகம் பார்த்துருக்கோம். ஹோமங்கள் வேற, யாகங்கள் வேற. ஹோமங்கள்ன்றது வந்து நம்ம வீட்டில் சின்ன சின்ன விஷயங்களுக்கோசரம் நம்ம வீட்டில் பண்ணிக்கக்கூடியது ஹோமம். யாகம் அப்படின்னா என்ன? யாகம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு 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 பெரிய சங்கல்பத்துக்கு, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஊருக்கோசரம், ஒரு கம்யூனிட்டி ஆஃப் பீப்புள், ஒரு பெரிய தரப்பு மக்களுக்கோசரம் பண்ணக்கூடிய அக்னி காரியம் தான் யாகம். இந்த யாகம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு லார்ஜர் ஸ்கேல்ல மக்களோட நலனுக்கு அதுக்கேற்ற மாதிரி பண்றோம். இந்த யாகம் வந்து ராஜாக்கள் காலத்திலேருந்து தொன்று தொட்டு நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ராஜாக்கள் காலத்திலிருந்து நடக்கக்கூடிய யாக முறைகள் இன்னைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா அது ஒரு அடுத்த கேள்விக்குறி. அந்த ராஜாக்கள் காலத்திலிருந்து செய்யப்பட்ட அந்த யாக முறைக்கு பேரு சம்பூட்டித்த பிரயோக வித்தியன்னு பேரு. இந்த சம்பூட்டித்த பிரயோக வித்தியன்றது என்னன்னா, எப்படி நம்ம வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரேஷன்ல, ஒரு மியூசிக் ஆர்கெஸ்ட்ரேஷன்ல நம்ம போய் உட்காரும் போது பலதரப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறாங்க, ஆனா நமக்கு அது ஒரு சேர ஒரே மியூசிக்கா கேட்குதோ, அந்த மாதிரி பலதரப்பட்ட தேவதைகளை ஒரு விதமாக அதோட பீஜாட்சரங்கள் அதோட நுணுக்கத்துக்கு ஏத்தாற்போல் கோர்த்து ஒரு பிரயோகமாக அக்னியில் சமர்ப்பிப்பது வந்து சம்பூட்டித்த பிரயோக வித்தி அப்படின்னு சொல்றது. இந்த சம்பூட்டித்த பிரயோக வித்தியை இப்போதைக்கு சாம்பவி பீடத்துல நடைமுறையில இருக்கு, வேற எங்கேயும் நான் அவ்வளவா பார்க்கல. இந்த சம்பூட்டித்த பிரயோக வித்தியை ரொம்ப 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 ஆழ்ந்த ஒரு விஷயங்களை கொண்டது. பஞ்சாங்கங்கள், நாள், கோள், கிழமைகள், இது எல்லாத்தையும் அடிப்படையில் கொண்டு சூரிய சந்திர சஞ்சாரங்கள், அதுக்கப்புறமேட்டு எந்த அளவுக்கு கிரக நிலைமைகள் சமூகத்துக்கு ஒத்து வர மாதிரி இருக்கு இல்லை, இதெல்லாம் கணக்குல கொண்டு அதுக்கு அடுத்து எப்படி எந்த மாதிரியான தேவதை, எந்த மாதிரியான அக்ஷரங்கள், எந்த மாதிரியான பீஜங்கள், எப்படிப்பட்ட உச்சாடனங்கள் இல்லை ஒரு மந்திர பிரயோகங்கள் பண்ணினால் சமூகத்துக்கும் நமக்கும் சக பங்கு கொள்ற எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி பண்றது தான் இந்த சம்பூட்டித பிரயோக வித்தி. இது ரொம்ப எக்ஸ்டென்சிவ்லி டெக்னிக்கல்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு யாகம் செய்யறதுங்கிறது வந்து தேவ பிரசன்னம் முறைப்படி இந்த யாகம், அதாவது முதல்ல அந்த நாள் கிழமை இதெல்லாம் முடிவு பண்ணிடுறது ஒரு பக்கம், அதுக்கு இந்த யோகம் கரணம் எல்லாம் பார்த்து முடிவு பண்ணி, அப்புறம் தேவ பிரச்சனை அடிப்படையில நம்ம யூகித்து வைத்திருக்கக்கூடியதெல்லாம் ஒரு நேர்கோட்டில தான் இருக்கா, ஒரு சரியான ஒரு அமைப்புல தான் இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து அப்புறம் அந்த தேவதா சங்கல்பம். ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்த முடிவு பண்ணி ஒரு தேவதை சங்கல்பம் பண்ணிட்டா எல்லாம் ஆயிடுமான்னு கேட்டா, அந்த நாள்ல அந்த தேவத்தையை நம்ம யாகத்துல பிரயோகம் பண்றதுக்கான அனுமதி இருக்கா, பிரயோகம் பண்றதுக்கான ஒரு ஓப்பனிங் இருக்கா அந்த நாள்ல, அந்த நாள் அதுக்கான மேட்ச்ல இருக்கான்றதையும் தேவ பிரஷ்ன முறைப்படி அதை பார்த்து இது எல்லாத்தையும் ஒரு சேர நம்ம வந்து கணக்குல வைத்து பண்ணக்கூடியதுதான் சம்பூட்டித்த பிரயோக வித்யை. இப்படிதான் ஒரு யாகம் சாம்பவி பீடத்துல நிர்ணயம் ஆகிறது. அதாவது வந்து சும்மா நம்ம வந்து ஒரு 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 கண் போக்குல வந்து ஒரு ஓகே எல்லாருக்கும் நல்லது ஒரு சண்டி ஹோமம் பண்ணுங்க, ஓகே எல்லாருக்கும் நல்லது ஒரு பிரத்யங்கர ஹோமம் பண்ணுங்க, அந்த மாதிரியான ஹோம வகைகள் இல்லை. சாம்பவி பீடம் யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா எண்ணற்ற யாகங்கள் இருக்கு. ஒரு 300 வீடியோ யாகம் மட்டுமே இருக்கும். யாகம், பூஜை, அபிஷேகம் இது மட்டுமே இருக்கும். அந்த அத்தனை யாகமே இந்த முறைப்படி தான் நடந்துட்டு இருக்கு, பல வருஷமா நடந்துட்டு இருக்கு. இப்பதான் வந்து அதோட விஷயத்தையும் நான் வெளியே சொல்றேன். ஏன்னா மக்கள் இதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம், இதோட ஒரு மகத்துவம் மக்களுக்கு போய் சேரணுங்கிறது. ஏன்னா சீரியஸ்னஸ் ஏன் புரியணும்? ஏன்னா அதோட மகத்துவம் புரிஞ்சு சீரியஸ்னஸ் புரிஞ்சா நீங்களும் பங்கு கொள்ளலாம் அப்படிங்கிறது. அக்னி முகமா தெய்வத்தை பார்க்கறதுனால எந்த விதமான ஜாதி மதம் வேறுபாடு எதுவுமே இங்க கிடையாது. சாம்பவி பீடத்தில் பாராட்டுறதும் கிடையாது. அதனால வந்து one and all are invited. இந்த ஜான் 18 இந்த மாதிரியான ஒரு சம்பூட்டித்த யாகம் ஸ்கெட்யூல் ஆயிருக்கு. சூரிய நாராயண சம்புடித்த வனதுர்கா பிரயோக மகாயக்கியம். அதாவது டு ஷார்ட்லி எக்ஸ்பிளைன், நிறைய நம்ம வந்து ஆத்ம பீஜாட்சரங்கள், அப்புறமேட்டு வந்து வம் தும் இந்த மாதிரி பீஜாட்சரங்கள் நிறைய பிரயோகம் ஆறதுனால ஒரு காட்டுல சூரியன் உதிச்சா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது வந்து அதுதான் அதோட ஒரு தாத்பரியம் நம்ம கொண்டு வரோம். அதாவது லைஃப் வந்து ஒரு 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 ஃபாரஸ்ட் டிராவல் மாதிரி. நம்ம நாளைக்கு எங்கே போகிறோம், அதாவது மிஸ் ஆகி தொலைஞ்சு போகிறோமானும் தெரியாது, நேராக போகிறோமானும் தெரியாது. நம்ம கரெக்டாக போயின்னு இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால பார்க்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல ஒரு சூரியன் உதிக்கும் போது என்ன ஆகுதுன்னா நமக்கு ஒரு மார்க்கர் கிடைக்குது. ஒரு ஈஸ்ட் இதுதான், வெஸ்ட் இதுதான் அப்படிங்கிற மார்க்கர் கிடைக்குது. ஸோ அந்த அளவுக்கான அந்த மார்க்கர் பின்னாடி நம்ம போகிற மாதிரி நம்ம வாழ்க்கையில கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்துலேருந்தும் அம்பாள் வந்து நம்மளை கைட் பண்ணி, சூரியன் வந்து நமக்கு அந்த கைட் பண்ணி கூட்டிட்டு அம்பாள் போகணும். அதே சமயம் சூரியன் should give light on our problem so that நம்ம கிளியராக எமர்ஜ் ஆகி ஒரு பெட்டர் பர்சன் ஆகலாம் அப்படிங்கிறதுக்கும் தான் இந்த யாகம் பிரதானமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த யாகம் வனதுர்கா உபனிஷத்துல இருந்தும் அதர்வண வேதத்துல இருந்து சூரிய உபனிஷத் அப்படிங்கிற ஒரு உபனிஷத்துல இருந்தும் தழுவி செய்யப்பட்ட யாகம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சம்பூட்டித்த பிரயோக வித்தை அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு தழுவி உருவாக்கக்கூடிய ஒரு யாக முறை. ஒரு ஒரு இப்படி எடுத்து இப்படி பண்ணிட்டோம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. பலதரப்பட்ட பிரயோக முறைகள்ல இருந்து இது இதுன்னு எடுத்து எப்படி கோர்க்கணுமோ, எப்படி ஒரு மாலை கோர்க்கிற மாதிரி தான், ஒரு 4 பூவை எடுத்து சரியா அதோட அளவு வச்சு மாலை கோர்த்து எப்படி இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறோமோ அந்த மாதிரி பிரயோக யாக முறைகளை வந்து சரியான ஒரு காம்பினேஷன் சூஸ் பண்ணி கிரக நிலைமைகள் நாள் கோள் எல்லாம் சரிவர இருக்கிற ஒரு நேரமாக இதை வந்து நம்ம பண்றோம். இதுல வந்து ஏகப்பட்ட திரவியங்கள் எல்லாம் போட்டு நம்ம வந்து இந்த யாக முறைகள் பண்ண போறோம். யாகத்தில் one and all are invited, one and all are accepted. And முடிஞ்ச வரைக்கும் நேர்லையும் வாங்க, ஆன்லைன்லேயும் இருக்கும், எல்லாருமே பங்கு கொள்ளலாம். இதுதான் சம்பூட்டித்த யாக முறை. ஒரு ஒரு யாகமும் சாம்பவி பீடத்தில் இப்படித்தான் நடக்கிறது.